இசைத்திடுதே என் நெஞ்சம் உன் நினைவில் நிதினம் விரும்பும் புது ராகத்தையே அடைந்திடுமே இன்பம் தனை என் இசையில் உன் தளிர் மனமே நிதம் மகிழ்ந்திடவே. வாழ்வினில் நான் கண்ட ஒரு சுகமே உன் முகம்தான் காண பெருகிடுமே. நிலவினில் உருவான தேவதை நீ என்று இசைத்திடுதே என் நெஞ்சம் உன் நினைவில் நிதினம் விரும்பும் புது ராகத்தையே. ஆடிப்பாடி மணல் வெளி ஓடி கூடி கூடி குலவிட வேண்டி தேரினில் ஏறிட தேவர்கள் வாழ்த்திட கார்குழல் வாசனை வந்தனை மொய்த்திட மயக்கத்தில் என் நிலை மதிமறந்தோடிட கலக்கத்தில் விழித்ததும் கண் கலங்கிடுதே. கனவென அறிந்ததும் கவி பாடிடுதே இசைத்திடுதே என் நெஞ்சம் உன் நினைவில் நிதினம் விரும்பும் புது ராகத்தையே. பள்ளி பருவம் பழகிய தருணம் நெஞ்சம் நெகிழும் நினைவுகள் இனிக்கும் வஞ்சி மலரினை வாசலில் காணவும் வாஞ்சையோடு விழிவழி தேடவும் அன்பினில் வளர்த்த ஆசைகள் கோடி இன்றதை சுமக்க வலிக்குமா தோழி. உனையெனில் காண்பதும் கனவென நினைந்தே இசைத்திடுதே என் நெஞ்சம் உன் நினைவில் நிதினம் விரும்பும் புது ராகத்தையே அடைந்திடுமே இன்பம் தனை என் இசையில் உன் தளிர் மனமே நிதம் மகிழ்ந்திடவே. வாழ்வினில் நான் கண்ட ஒரு சுகமே உன் முகம் தான் காண பெருகிடுமே நிலவினில் உருவான தேவதை நீ என்று இசைத்திடுதே என் நெஞ்சம் உன் நினைவில் நிதினம் விரும்பும் புது ராகத்தையே.